வயது திருமணம் பண்றாங்கல்ல, 18 வயசுக்குள்ள சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணா 7 வகையான தண்டனை இருக்கு.
18 வயசுக்குள்ள. யாரா இருக்கு சொல்லுங்க.
யாரா இருக்கு தெரியுமா? பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, அந்த கல்யாணத்துக்கு போய் மொய் வச்சவங்க, சாப்பாடு சாப்பிட்டவங்க, அவங்களுக்கு தண்டனை.
பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிளோட அப்பா அம்மா, கல்யாணத்துக்கு போய் மொய் வச்சவங்க, சாப்பிட்டவங்க, அவங்களுக்கு தண்டனை.
அடுத்ததா அந்த கல்யாணத்துக்கு மண்டபம் கொடுத்தாருல்ல, மண்டபத்து ஓனரு, அவருக்கும் ஜெயிலு.
அடுத்ததா ஓனரு, அவருக்கு ஜெயிலு.
அது மட்டும் இல்ல, அந்த மண்டபத்துல சாப்பாடு செஞ்சு போட்டாருல்ல சமையல்காரரு, அவருக்கும் தண்டனை.
சமையல் மாஸ்டர், அவருக்கு
கோயில்ல செஞ்சா கோயிலுக்கும் தண்டனை.
ஐயருக்கும்.
ஆமா. அதாவது தம்பி, இப்ப நம்ம ஏன் இதை சொல்றோம்னு சொன்னா, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டுன்னு வச்சுக்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டுக்காரர் ஒரு வேலை சொல்லுவாரு, மாமியார் ஒரு வேலை சொல்லுவாங்க, மாமனாரும் ஒரு வேலை சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த குழந்தையால புரிஞ்சுக்க முடியாது. யாருக்கு என்ன செய்யணும் என்ன பதில் சொல்லணும்னு தெரியாது. அந்த பக்குவம் அந்த குழந்தைக்கு இருக்காது, இன்னும் பக்குவப்படலை.
பக்குவப்படணும்.
அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, பெண்ணினுடைய திருமண வயது 18ல இருந்து 21 வயசுக்குள்ள.
18 வயசு முடிஞ்சிருக்கணும்.
ஆமா, அப்பதான் கல்யாணம் பண்ணணும்.
ஆனா தான் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போறாங்க.
அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா பாதிலேயே டைவர்ஸ் ஆயிடுது. அதாவது உடல்நிலை பிரச்சனை, கருசிதைவு, அது மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் வருது.
உடல்நிலை பிரச்சனை,
அதாவது இப்ப சொன்னேன்ல தண்டனை, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அவங்க 2 பேருக்கும் 1 வருஷம் ஜெயிலு, 2 லட்சம் ரூபாய் அபராதம்.
தண்டனை, அப்பா அம்மா ஒரு வருஷம் ஜெயிலு, 2 லட்சம் ரூபாய் அபராதம் மாப்பிள்ளைக்கு, அப்பா அம்மாவுக்கு, பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு என்ன அதே ஒரு 2 லட்சம் ரூபாய், ஒரு வருஷம் ஜெயிலு.
யாருக்கு இது? மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு. அடுத்து பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு என்ன தெரியுமா? இதே தண்டனை தான் அவங்களுக்கும். 2 லட்சம் ரூபாய், 1 வருஷம் ஜெயிலு. ஒண்ணுமே தெரியாத குழந்தைய அந்த கல்யாணம் பண்ணிச்சு பார்த்தியா, கல்யாணம் பொண்ணு, அதுக்கு 25,000 ரூபாய் அபராதம், 6 மாசம் ஜெயில் தண்டனை.
ஆமா. 25,000 ரூபாய் அபராதம், 6 மாசம் ஜெயில் தண்டனை மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளைக்கு என்ன தெரியுமா? மாப்பிள்ளைக்கு அவருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம், 6 மாசம் ஜெயில் தண்டனை.
மாப்பிள்ளைக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம், 6 மாசம் ஜெயில் தண்டனை ஓனருக்கு.
இப்ப நம்ம மண்டபத்தை சொன்ன ஓனர், கல்யாண மண்டபம் ஓனர், அவருக்கும் 6 மாசம் ஜெயில் தண்டனை, 50,000 ரூபாய் அபராதம்.
6 மாசம் ஜெயில் தண்டனை. அப்புறம் கூட்டு போற ஏதாவது சீல் வச்சிருவாங்க.
சீல் வச்சிருவாங்க கல்யாண மண்டபத்துக்கு.
சமையல்காரு,
அடுத்ததை பார்த்தேன்னு வச்சுக்க, சமையல்காரு சமையல் சாப்பாடு போட்டார் இல்ல, அவர் சமையல் பண்டம் பாத்திரம் எல்லாத்தையும் ஒரு ரூம்ல போட்டு சீல் வச்சிருவாங்க, அவருக்கும் தண்டனை.
சமையல்காரு, ஆமா, அவருக்கு தண்டனை.
இப்படி எல்லாருக்கும் தண்டனை இருக்குது. இதை நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, மக்கள் எல்லாம் கவனமா இருந்து எல்லாருக்கும் நம்ம விவரமா சொல்றோம். இளம் வயது திருமணத்தை தடுக்கணும் தடுக்கணும்னு சொல்லி இப்படித்தான் வந்து நம்ம சமூக நலத்துறை சார்பில் எல்லா இடங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைத்து பெரிய ஒரு தம்பி அவனை விட்டு வேற சொந்த விட்டு யாருக்கும் வேற இடத்துல பொண்ணு கொடுக்க கூடாது.
மகளிர் ஒத்து போக கூடாது,
ஏன்னா தம்பிக்கு பொண்ணு கொடுத்தா சொத்து நம்மளுக்கு வந்துடும் இல்ல.
அப்படியே வந்துடும்.
பல பேர் அப்படித்தான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய தம்பிக்கு பொண்ணு கொடுத்துட்டா தம்பி விட்டு சொத்து, அப்பா விட்டு சொத்து நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
உறவு விட்டுடக்கூடாதுன்னு சொல்லி, அந்த மாதிரி இளம் வயது திருமணத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது போல கலை நிகழ்ச்சியின் மூலமா சொல்றோம். அந்த நோட்டீஸ்ல இருக்க நம்பர் 1098.
1098.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி, அதாவது 1098, 1098, அடுத்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அற்புத.